அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். ரிஷப ராசிக்கார நேயர்களே, உன் ஆசையெல்லாம் உடனே நிறைவேறும். இனி உன் வாழ்க்கையில் செல்வமழைதான். பிப்ரவரி 10க்கு பிறகு இது நடந்தே தீரும், நடக்கப் போகிறது. இது நாள் வரைக்குமே இந்த ரிஷபராசினுடைய வாழ்க்கையில புது புது கஷ்டங்களை தாங்க பார்த்துக்கிட்டே இருந்தாங்க. அதாவது எப்படின்னா, இவர்களுடைய வாழ்க்கையில ஒரு விஷயம் நல்லது நடந்துருச்சு அப்படின்னா அதை விட பல மடங்கு புது கஷ்டங்கள் என்பது உருவாகும். இவர்கள் என்ன விஷயத்த என்ன செஞ்சாலும் சரிங்க, ஏதாவது ஒரு நோயினாலையும் இல்ல யாரின் மூலமாக வரக்கூடிய பிரச்சனைனாலையும் ஃபேஸ் பண்ணக்கூடிய நிலைமைங்கிறது ஏற்பட்டுக்கிட்டே இருக்கு. இவர்கள் பிரச்சனைக்குள்ள போகக்கூடாது, தேவையில்லாத நபர்களுக்கு மற்ற நபர்களுக்கு உதவி செய்து நம்ம தேவையில்லாத பிரச்சனைகளை விலை கொடுத்து வாங்கக்கூடாதுன்னு இவர்கள் மனசளவுல நிறைய விஷயங்களை யோசிச்சாலும் இவர்களை அறியாமலே மற்றவர்கள் உதவின்னு கேட்கும் போது தன்னைத்தானே மறந்து மற்றவர்களுக்கு தேவையான உதவிகளை செய்ய போயிடுறாங்க. இந்த ரிஷபராசிக்காரர்கள் இதை செய்வது மிகவும் தப்பான ஒரு விஷயமா மாறி இருக்கு இவருடைய வாழ்க்கையில. அதாவது இவர்கள் மற்றவர்களுக்கு உதவி செய்யணுன்ற ஒரு கட்டாய சூழ்நிலையினால அவங்க கஷ்டப்படுவதை பார்த்துட்டு இவர்களால அவர்களுக்கு உதவி செய்யாம இருக்க முடியல. மனசு அப்படியே போட்டு நோகுது சாமி, அவர்களுக்கு தேவையான உதவிகளை நான் கட்டாயமா செய்யணும்னு ஒரு எண்ணத்துல இவர்கள் யார் கஷ்டப்படுறாங்களோ அவர்களுக்கான உதவிகளை செய்யறாங்க. ஆனா இவர்கள் செய்யக்கூடிய உதவி என்பது அவர்களுக்கு மிகவும் பலனளிக்கக்கூடியதாக இருக்கு. ஆனா கடைசியா ஏமாந்து போறதும் சரியா பிரச்சனைகளை மாட்டிக்கிறதும் ஒரு நபர்னா அது இந்த ரிஷபராசிக்காரர்கள் தான். இவர்களுக்கு என்ன செய்வதுனே தெரியாம குழம்பி போயிடுவாங்க. ஏன்னா இவர்கள் மற்றவர்களுக்கு நல்லது நடக்கணும்னு செஞ்சிருக்கக்கூடிய விஷயம், மற்றவர்கள் நல்லதை கொடுத்துட்டு எனக்கு கெட்டதை கொடுத்துட்டே சாமி அப்படின்ற அளவுக்கு மனசுல கஷ்டத்தை சுமக்கக்கூடிய ஒரு நிலைமைக்கு தள்ளப்படுகிறார்கள். இவர்கள் என்னதான் அந்த சில பிரச்சனைகள் சில கஷ்டங்கள் இருந்து வெளியே வரணும், தேவையில்லாத விஷயங்களை சிக்கக்கூடாதுன்னு நினைச்சாலும் தேவையில்லாத விஷயங்கள் என்பது இவர்களுக்கு எளிமையா கிடைக்கக்கூடிய ஒன்றாகவே மாறிடுது. இப்ப வரைக்கும் இந்த ரிஷபராசினுடைய வாழ்க்கையில இவர்கள் நினைக்கக்கூடிய விஷயம் என்பது எதுவுமே நடந்தது கிடையாது. இவர்கள் என்ன நினைக்கிறாங்களோ அதற்கு ஆப்போசிட்டான விஷயங்கள் தான் நிறையவே வாழ்க்கையில் நடந்துகிட்டே இருக்கு. முக்கியமா புது புது பிரச்சனைகளையும் துன்பங்களையும் வாழ்க்கையில அதிகமா பார்த்துக்கிட்டே தான் இருக்காங்க. இவர்களுடைய கஷ்டங்கள் என்பது இன்றைய நிமிஷம் வரைக்கும் தீர்ந்தபடா இல்லை. அதற்காக பல விஷயங்களை செய்யறாங்க. தெய்வத்தை பார்க்க போறாங்க, தெய்வங்களை வேண்டுறாங்க. ஆனா எந்த இடத்துலையும் இவர்களுக்கான அந்த மாற்றங்களும் நன்மைகளும் நடக்கல. வாழ்க்கையினுடைய கடைசி நிமிடத்துல கூட நல்லது நடந்துடாதா அப்படின்னு எதிர்பார்க்க ஒரு நபர் தான் அது இந்த ரிஷபராசிக்காரர்கள் தான். இவருடைய எதிர்பார்த்து இவர்களுடைய வாழ்க்கையில நல்லதா மாறிச்சாங்க கேட்டீங்கன்னா கிடையவே கிடையாது. மறுபடியும் மறுபடியும் புது பிரச்சனைகளையும் கஷ்டங்களையும் வாழ்க்கையில சுமந்த ஒரு நபர்களாக இருக்கிறார்கள் இந்த ரிஷபராசிக்காரர்கள். இனி வரக்கூடிய காலங்கள் இருக்குது பாத்தீங்களா, நீங்க நம்ப மாட்டீங்க சொன்னா அப்படி அந்த அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கையில சந்தோஷங்களும் மகிழ்ச்சிகளும் உண்டாக போகுது. கனவில் மட்டுமே உங்களுடைய வாழ்க்கையில நீங்க சந்தோஷத்தை பார்த்திருப்பீங்க. ஆனா இனி நிஜ வாழ்க்கையில சந்தோஷங்கள் என்பது கிடைக்க போகுது. எதிர்பார்த்த மாதிரி வாழ்க்கையினுடைய அத்தனை கஷ்டங்களும் தீர்ந்து நல்லது நடக்க போகுது. சரி, இனி வரக்கூடிய காலங்களில் இந்த ரிஷபராசினுடைய வாழ்க்கையில மாற்றங்கள் எந்த அளவுக்கு இருக்க போகுது என்பதை பற்றி தெளிவாக பார்ப்போம். அதற்கு முன் நம்முடைய சேனலுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வையில் இருப்பினும் இதுவரைக்கும் நம்ம சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறன்ற போதும் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம போடக்கூடிய அனைத்து தகவல்களும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து கொண்டே இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. ரிஷப ராசிக்கார நேயர்களே, இந்த ரிஷப ராசினுடைய வாழ்க்கையில முதல் மாற்றமே எங்க தெரியுமாக ஆரம்பிக்குது? இவர்கள் இந்த நிமிஷம் வரைக்குமே ஒரு விஷயத்துக்காக ரொம்ப போராடிக்கிட்டு இருக்காங்க. அதாவது இவர்களுக்கு சொந்தமானதுதான், ஆனா அதை இவர்களுக்கு சொந்தமாக்கிக்கிறதுக்காக ரொம்ப கஷ்டப்பட்டு ரொம்ப நாட்கள் மாசமா போராடிக்கிட்டு இருக்காங்க. எதற்காக நீங்கள் இவ்வளவு நாட்கள் போராடிக்கிட்டு இருந்தீங்களோ அந்த ஒரு விஷயம், அந்த ஒரு பொருளா இருக்கலாம், இல்ல வேற எதுவாக வேண்டுமானாலும் இருக்கலாம். நீங்க முக்கியத்துவம் கொடுத்து தயாரிச்ச ஒரு ப்ராடக்டா கூட இருக்கலாம். எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரிங்க, அது இந்த ரிஷபராசினுடைய வாழ்க்கையில கையில வந்து விழுக போகுது. எவ்வளவோ நாட்கள் அதை தேடி அலைஞ்சீங்க, கிடைச்சிரும் கிடைச்சிரும்ன்ற நம்பிக்கையில. ஆனா நீங்க தேடி அழைய அலைய அது உங்களுக்கு கிடைச்ச வண்ணம் இல்லவே இல்லை. நீங்க எதிர்பார்த்த ஒரு விஷயம் நடக்கலன்றதுனால நீங்க ரொம்ப வருத்தப்பட்டிருக்கீங்க, கஷ்டமும் பட்டிருக்கீங்க. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல அது போன்ற தீர்வுகள் என்பது உங்களுடைய வாழ்க்கையில கிடைக்கும். யார் முன்பும் நீங்க கை கட்டியோ இல்லை கஷ்டப்பட வேண்டிய அவசியமோ இருக்க போறது கிடையாது. ஒரு முழுவதுமான மாற்றங்களை சந்திக்க இருக்கிறார்கள் இந்த ரிஷபராசிக்காரர்கள். ரிஷபராசினுடைய வாழ்க்கையில இன்றைய நிமிஷம் வரைக்கும் ஒரு நிலையான வேலை, அதாவது எப்படி சொல்றேன்னா, இவங்க வேலைக்கு வந்துட்டாங்க அப்படின்னா அது நிலையானதாக இருக்கணும்னு ரொம்ப ஆசைப்படுவாங்க. ஏன்னா இன்னைக்கு வேலை இருக்கு, நாளைக்கு இல்லாம போச்சு என்ன செய்யன்ற ஒரு பயம். இதற்காக இவங்க போராடிய நாட்கள் என்பது ரொம்ப அதிகம். வாழ்க்கையில பாதி நாட்களை இதுக்கே தொலைச்சாங்க. ஆனா இன்னைய நிமிஷம் வரைக்கும் ரிஷபராசிக்காரர்களுக்கு நிலையான ஒரு வேலை என்பது கிடைக்கல. தேடி அலைஞ்சாங்க, கஷ்டப்பட்டாங்க, யார் யார் காலிலே விழுந்தாங்க. ஆனா யாருமே இவருடைய சந்தோஷத்திற்காகவும் இவர்கள் கஷ்டப்படக்கூடாதுன்றதுக்காகவும் உதவி செய்யவும் வரல. இவருடைய கஷ்டங்களை தீர்த்து கொள்வதற்கு யாருக்கிடமும் அனுபவமும் கிடைக்கவே இல்லை. இவருடைய மனசு அந்த இடத்துல உடைஞ்சு போச்சு. முக்கியமா இவர்களுக்கு நிலையான வேலைகள் கிடைத்தாலும் கூட இவருடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய நண்பர்கள் என்று சொல்லும் போலதான் ஞாபகம் வரும். ரிஷபராசினுடைய வாழ்க்கையில இப்ப வரைக்குமே ஒரு உண்மையான நண்பன் கிடைக்காம இவங்க ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காங்க. இவங்க யார்கிட்ட பேசுறாங்களோ, யார் இவங்க கிட்ட வந்து பேசுறாங்களோ எல்லாருமே ரொம்ப அதிகமா நம்புவாங்க. எனக்கு கிடைச்சிட்டாப்ப உண்மையான நண்பன், இனி நான் எதற்காகவும் யாரை பார்த்தும் பயப்பட வேண்டியதில்லை, இவன் இருக்கா எனக்கு போதும், இவன் இருக்கா எனக்கு போதும்னு ஒரு ஆணையும் பெண்ணையும் அதிகமா நம்புவார்கள் இந்த ரிஷபராசிக்காரர்கள். தனக்காக ஒரு நண்பன் வந்துட்டான்னு சொல்லும் போது அவ்வளவு சந்தோஷப்படுவாங்க. ஆனா அது உண்மையான நண்பன் இல்லைன்றது இவர்களுக்கு போக போக காலப்போக்கில் தான் புரிய ஆரம்பிக்கும்.
இவர்களுடைய வாழ்க்கையில இப்ப வரைக்குமே ஒரு உண்மையான நண்பன் இல்லாம எவ்வளவோ நாட்கள் கண்ணீரோடு தூங்கியிருக்காங்க. யாரையும் நம்ப முடியாம இவர்களுக்கு இரவு நேரத்துல அழுகை மட்டுமே நிச்சயமா இருந்திருக்கு. என்ன செய்வதுன்னு புரியல. ஏன்னா நண்பர்கள் என்பது இல்லாத ஒரு வாழ்க்கை என்பது ரொம்ப கொடுமை. நண்பர்கள் இல்லைன்னா என்னங்க கொடுமை அப்படின்னு கேட்குறீங்களா? ரிஷபராசினுடைய வாழ்க்கையில நண்பர்கள் இல்லைன்றது அவங்களுக்கு ஏன் கொடுமைனா, அவர்களுடைய வாழ்க்கையில அவருடைய சந்தோஷத்திற்காக குடும்பத்தார்கள் என்று ஒருத்தர் கிடையாது. முக்கியமா இவர்கள் யார் மேல அதிகப்படியான அன்பையும் காதலையும் வைக்கிறாங்களோ அந்த ஒரு நபர் என்பவர் இவர்கள் கூட இருப்பாங்க. தேவைகளை பூர்த்தி ஆனோடனே இவங்களை தூக்கி எறிஞ்சிட்டு போவாங்க. இல்லை இவங்களோட ஒருத்தங்க மேலா வராங்கன்ற போது இந்த ரிஷபராசிக்காரர்களை அந்த இடத்துலயே அப்படியே கழட்டி விடுவது, மற்றவர்கள் முன்பு அவமானப்படுத்துவது, தேவையில்லாத வார்த்தைகளை பேசி இவர்களை காயப்படுத்துவதுன்னு எவ்வளவோ நாட்கள் கண்ணீரோடு இவர்களை இருக்க வச்சிருக்காங்க. எங்க ஆரம்பிச்சு எங்க வருது பாருங்க. முதல்ல இவர்களுக்கு வேலை கிடைக்கலன்றது வந்துச்சு. அப்படியே ஆரம்பிச்சு இப்போ வாழ்க்கையில பிடிச்சவங்களை இழக்கக்கூடிய நிலைமைக்கு வந்துருச்சு இவருடைய வாழ்க்கை. ஆனா இனி வரக்கூடிய காலங்களில் இவர்களுக்கு பிடித்த நபருடன் சேர்ந்து வாழக்கூடிய சூழ்நிலைகளும் காலங்களும் உண்டாகும். எவ்வளவோ நாட்கள் இதற்கான முயற்சிகளை எடுத்திருக்காங்க. ஆனா எந்த ஒரு முயற்சிகளும் இவர்களுக்கு பலன் அளிக்கவே இல்லை. ஆனா வருகின்ற காலங்களில் இவர்களுடைய வாழ்க்கையில் எடுக்கக்கூடிய இந்த ஒரு முயற்சியானது, அதாவது இவர்களுக்கு பிடித்த நபருடன் சேர்ந்து வாழ்வதற்கான வாய்ப்புகளும் சூழ்நிலைகளும் அமையும். எவ்வளவோ நாட்கள் இவர்களுடைய வாழ்க்கையில ஒருத்தங்க மேல ரொம்ப அதிகப்படியான அன்பையும் பாசத்தையும் வச்சிருந்தாங்க. ஆனா இவர்கள் வைத்திருக்கக்கூடிய அந்த அன்பையும் பாசத்தையும் புரிஞ்சு கொள்ளாத நபர்கள் பல நபர்கள் இருந்தாங்க. ஆனா இனி இவர்கள் காமிக்கக்கூடிய அன்புக்காக எல்லோரும் தேடி ஏங்க ஆரம்பிப்பாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு இவர்கள் மேல எல்லோருமே அன்பையும் பாசத்தையும் வைக்க ஆரம்பிப்பாங்க. இந்த ரிஷபராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில வெளியூர் பயணங்கள் போறீங்க அப்படின்னா இந்த காலகட்டங்கள்ல கொஞ்சம் போற நபர்கள் ஜாக்கிரதையா இருக்க வேண்டியது கட்டாயம். ஏன்னா இவ்வளவு நாட்கள் வரைக்கும் நீங்க வெளியூர் பயணங்கள் போனீங்க, அதுல எந்த ஒரு பிரச்சனைகளும் உங்களுக்கு அதிகமா இருந்திருக்காது. அப்படி வரக்கூடிய பிரச்சனைகளை நீங்க தீர்த்துப்பீங்க. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள் வெளியூர் பயணங்கள் போகும்போது ஜாக்கிரதையாக இருக்க வேண்டியது கட்டாயம். அது மட்டுமல்ல, உடல் சார்ந்த சோர்வுகளும் உடல் சார்ந்த பிரச்சனைகளும் உங்களுக்கு கொஞ்ச நாட்களாகவே அதிகமாகவே இருக்கு. நீங்க அதை சரி செய்யணும்னு நினைச்சாலும் அது உங்களை அறியாமலே உங்களுடைய வாழ்க்கையில மறுபடியும் மறுபடியும் தேவையில்லாத உடல் சார்ந்த நோய்களை ஏற்படுத்திக்கிட்டே இருந்திருக்கு. ஆனா இனி வரக்கூடிய காலங்களில் இப்படிப்பட்ட தேவையில்லாத நோய்களும் சரி பிரச்சனைகளும் சரி உங்களுடைய வாழ்க்கையிலிருந்து முழுவதுமான தீர்வையும் மாற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். காலங்காலமா நீங்க கஷ்டப்பட்ட இந்த நோயினால் இருக்கக்கூடிய அவதை பிரச்சனைகள் என்பது தீரும். முக்கியமா உங்களுடைய பிள்ளைகளுக்கு வரக்கூடிய நோய்களுக்கான தீர்வுகளும் இனி வரக்கூடிய காலங்கள் கிடைக்கும். செல்வத்தாலான முன்னேற்றங்கள் என்பது இனி வரக்கூடிய காலங்கள் இருக்க போகுது. ரொம்ப காலமாவே நீங்க செல்வ பிரச்சனைனால ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தீங்க. முக்கியமா இந்த செல்வ பிரச்சனையை தீர்த்து கொள்ளணும் அப்படின்றதுக்காக பல நாட்கள் முயற்சி எடுத்தீங்க. ஆனா நீங்க முயற்சி எடுக்கிறதுல எந்த ஒரு முன்னேற்றங்களும் இல்லாம வருத்தப்பட்டிருக்கீங்க. இப்ப வரைக்குமே இவர்கள் எடுக்கக்கூடிய முயற்சியில திருப்திகரமான விஷயங்கள் என்பது எதுவுமே நடந்ததில்லை.
ஆனா காலப்போக்கில் நீங்க அதை அப்படியே பார்த்துக்கிட்டு விட்டுட்டீங்க. இனி குறுகிய காலங்களிலே உங்களுடைய வாழ்க்கையில நீங்க எடுக்கக்கூடிய இந்த ஒரு முயற்சியானது உங்களுக்கு பலவிதமான மாற்றங்களையும் நன்மைகளையும் ஏற்படுத்தி கொடுக்கும். எவ்வளவோ நாட்கள் நீங்க உங்களுடைய வீட்டுல கண்ணீருடனும் துன்பங்களுடனும் இருந்திருக்கீங்க. இப்படிப்பட்ட கண்ணீர் துன்பங்கள் எல்லாமே இனி வரக்கூடிய காலங்களில் முழுவதுமாக நீங்கி மகிழ்ச்சியும் சந்தோஷங்களும் நிறைஞ்சிருக்கும். யார் யாருக்கும் நீங்க எல்லா விஷயத்தையும் செஞ்சு கொடுத்துருக்கீங்க. ஆனா இனி உங்களை தேடி எல்லோரும் உங்களுக்கானதாக செய்வாங்க. அதன் நன்மைகளையும் சந்தோஷத்தையும் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். இனி வரக்கூடிய காலங்களில் இந்த ரிஷபராசிக்காரர்கள் எந்த ஒரு சூழ்நிலையிலும் யாருக்காகவும் எதற்காகவும் கண்ணீரிட வேண்டிய அவசியம் இல்லை. சந்தோஷங்களை மட்டும் உங்கள் பக்கம் ஆக்கிக் கொண்டு மகிழ்ச்சியாகவும் சந்தோஷமாகவும் இருக்க முடியும். நம்பிக்கோடு காத்திருங்கள். இனி வரக்கூடிய காலங்களில் நல்லது மட்டுமே நடக்கும். நீங்க எதிர்பார்த்த மாதிரி ஒரு வாழ்க்கைன்றது உங்களுக்கானதாக அமைய போகுது. இனி எந்த ஒரு சூழ்நிலையிலையும் நீங்க கவலைப்பட வேண்டிய அவசியம் இருக்காது. முழுமையான சந்தோஷத்துடனும் நம்பிக்கையுடனும் இருங்கள். நிச்சயம் நல்லது நடக்கும். நம்பிக்கோடு இருந்து வாருங்கள். நல்லது நடக்கட்டும். நன்றி, வணக்கம்.